மேற்கு வங்கத்தில் ஆர்ஜிகர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் கடந்த ஏழாம் தேதி பெண் மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமையில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாட்டையே உலுக்கிய நிலையில் தற்பொழுது தமிழகத்தில் திருச்சி மாவட்டத்தில் என்ஐடி பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையே அதிரச் செய்திருக்கிறது. திருச்சி என்ஐடி கல்லூரி மகளிர் விடுதியில் மின்சார பிரச்சினை குறித்து பழுது பார்ப்பதற்காக என்ஐடி கல்லூரியில் ஒப்பந்த பணியாளராக வேலைக்கு வந்த கதிரேசன் என்பவர் சென்றுள்ளார். அப்போது விடுதி அறையில் மாணவி ஒருவர் தனியாக படித்துக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது அவரை தனியே பார்த்த அந்த எலக்ட்ரீஷியன் அந்த மாணவியிடம் பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபட முயன்றிருக்கிறார். இதனால் அதிர்ந்து போன அந்த மாணவி கூச்சலிட்டுக் கொண்டு வெளியே ஓடி வந்ததோடு அந்த மாணவி இந்த சம்பவம் தொடர்பாக சக மாணவிகளிடம் கூற சம்பவம் வெளியில் தெரிய ஆரம்பித்தது. தொடர்ச்சியாக மாணவர்கள் ஒவ்வொருவராக போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதும் தற்போது தமிழகத்திலும் கொல்கத்தா போன்றே உருவாகிவிடுமோ என்ற சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. சம்பவம் தொடர்பாக என்ஐடி நிர்வாகத்திடம் புகார் அளித்த போது மாணவிகளை கண்டித்ததாக கூறப்படுகிறது. ஆடை அணிய வேண்டும் என வலியுறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கல்லூரி நிர்வாகத்தின் அலட்சிய போக்கையும் விடுதி வார்டனின் பொறுப்பின்மையையும் கண்டித்து சக மாணவ மாணவிகள் விடுதியின் முன் திரண்டு விடிய விடிய போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அந்த மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் பிரச்சனை பெரிதாக்க கூடாது என்பதால் காவல்துறை கதிரேசன் என்பவரை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைத்தது. இதே போன்றுதான் கொல்கத்தாவிலும் குற்றவாளியை கைது செய்த பிறகு பெண்களுக்கு இது போன்ற சூழ்நிலை நிலவி வருவதாக மருத்துவர்கள் போராட்டத்தில் இறங்கினர். அதன் பிறகு மாணவர்கள் தொடர் போராட்டத்தில் இறங்கினார்கள். தமிழகத்திலும் இது போன்ற செயல்கள் எங்காவது ஒரு இடத்தில் வந்து கொண்டுதான் இருக்கிறது. பெண்களுக்கான குற்ற செயல்கள் அதிகரித்த வண்ணமே உள்ளது. இதனால் மாணவர்கள் ஒன்று கூட இருப்பதால் தமிழக அரசு சுதாகரித்துக் கொண்டு இந்த நடவடிக்கையை உடனடியாக சரி செய்ய இருப்பதாகவும், முதல்வர் ஊரில் இல்லாத சமயத்தில் இது போன்ற போராட்டங்கள் நடந்தால் அரசுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை உருவாக்கும் என்பதால் திருச்சி மாநகர காவல்துறையும் திருச்சியில் உள்ள அமைச்சரான கே என் நேரு, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் உள்ளிட்டோர்கள் இணைந்து இந்த பிரச்சனையை சுமூகமாக பேசி முடிக்க முயன்று வருகிறதாம் தமிழக அரசு தரப்பு. ஏற்கனவே கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு என்ஐடி கல்லூரியில் விடுதியில் தங்கி படித்த மாணவி ஒருவர் கல்லூரி விடுதி வார்டனுக்கு தெரியாமல் இரண்டு நாட்களாக வெளியில் சென்று தனது ஆண் நண்பருடன் சுற்றிவிட்டு வந்த பொழுது அந்த மாணவி அந்த பகுதியில் சென்ற ஒருவனால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக திருச்சி எஸ்பிஐ வருண்குமார் தொடர்ந்து பெண் மாணவிகளிடம் பெண் காவலர்களை கொண்டு விசாரணை மேற்கொண்டு வரப்படுகிறது. மேற்கு வங்கத்தில் மாணவர்களின் போராட்டத்தால் அங்கே பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.